தனுசுராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய கிரகங்களின் பிறப்பிடமான முதன்மையான கிரகமான சூரியன் இந்த வாரம் பதினைந்தாம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் ராசிக்கு நான்காமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது நல்லபல மாறுதல்களுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வழிகளை வகுத்துக் கொள்ளக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களை இனிதாக உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு சற்று அலைச்சல் இருந்தாலும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். சூரியனின் அமைப்பு காரணமாக தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நுணுக்கமாக துல்லியமாக கண்டறிந்து மிகச் சிறப்பாக செயல்படுவது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்களையும் சிக்கல்களையும் நிச்சயமாகவே உடைத்தெறிந்து நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் பலமாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்களை சூரியன் அள்ளிக் கொடுக்கிறார். இன்னும் ஒரு மாத காலகட்டத்திற்கு பிறகு சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் நுழைந்து உச்சம் பெற இருக்கிறார். அதற்கு முன்னதாக இந்த தருணத்தில் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து இருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய பணிகளில் வெற்றி மேல் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை சூரியன் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். எனவே இந்த தருணத்தில் வெகுகாலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மிகச்சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் யோகங்களும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் சூரியன் உருவாக்கிக் கொடுக்கிறார். தாய் தாய்வழி உறவுகளிடம் இருந்து கொண்டிருந்த கசப்பான நிகழ்வுகள், கருத்து வேறுபாடுகள், மனச்சங்கடங்கள், மனவேதனைகள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கி தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய யோகங்களையும் வாய்ப்புகளையும் நிறைந்து சூரியன் வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சூரியன் நுழையும் போது சுகஸ்தானத்திற்குள் முன்னதாகவே உச்சம் பெற்று வக்கிரம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்க்கை பெறுவது மட்டுமல்லாமல் நான்காமிடத்தில் வக்ரநிலையில் உள்ள புதனோடும் ராகுவோடும் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். இந்த ராகு சுக்கிரன் புதன் போன்ற மூன்று கிரக நிலைகளை பொறுத்தமட்டில் முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மூன்றாமிடத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுக்கிரனும் புதனும் வக்ரநிலையில் தைரியஸ்தானத்தை நோக்கி நகர்வது மட்டுமல்லாமல் ராகு இயற்கையிலேயே பின்னோக்கி நகரக்கூடியவர் என்பதால் அவரும் மூன்றாமிடத்தை நோக்கி நகர்கிறார்.
இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானமும் நான்காமிடமான சுகஸ்தானமும் சுக்கிரன் புதன் ராகு சூரியன் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பலப்படுத்தப்படுகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் இந்த நான்கு கிரக நிலைகளும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே உங்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கிடைப்பதற்கு கண்டிப்பாகவே அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தாமதங்கள், தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் நிறைந்த பல்வேறு விதங்களான பணிகளை கண்டிப்பாக எளிதாக்கிக் கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. ஏனெனில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற மூன்று கிரகங்களும் வெகுகாலங்களுக்கு பிறகு சேர்க்கை பெறுவது என்பது, அதிலும் குறிப்பாக ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவது என்பது பல்வேறு விதங்களான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் நிறைந்த சுபவிசேஷங்களை நிச்சயமாகவே உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எவ்வளவு பெரிய சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை தாமதங்களாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முற்றிலுமாக நீக்கி வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைய உங்களுக்கு உண்டு. சுக்கிரன் ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று வக்கிரம் பெற்று பிறகு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நிச்சயமாகவே உங்களுடைய பணவரவுகளை அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்களை உருவாக்கி பொருளாதார நிலையை உயர்த்திக் கொடுப்பதற்கான அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்கிறார். உங்களுக்கு சத்துஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிய முயற்சிகளில் பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான வெற்றிகளை சந்திக்க முடியும். உற்றார் உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்களால் உங்களுடைய மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உங்களுக்கு பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மதிநுட்பத்துடன் புதிய தொழில்நுட்பத்தை கற்றுக்கொள்ள முடியும். வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை போன்றவற்றை வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சுக்கிரன் உங்களுடைய மகிழ்ச்சியை சந்தோஷத்தை பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பணிகளை சாதகமாக மாற்றிக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தில் பத்து பதினொன்று பனிரெண்டு போன்றிடங்களில் பிரம்மாண்டமான அமோகமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவிற்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரன் பயணிக்கிறார். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சந்திரனின் அமைப்பு காரணமாக நினைத்த பணிகள் அனைத்தையும் திட்டமிட்ட காரியங்கள் எல்லாவற்றையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக எளிதாக கைகூடுவதற்கான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாகவே இந்த வாரம் அமைகிறது என்பதை துல்லியமாகவும் தீர்க்கமாகவும் சந்திரன் உறுதியளிக்கிறார்.
இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற குரு பலமாக ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் தன்னுடைய பயண காலகட்டத்தின் இறுதி நேரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மே மாதம் முதல் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவில் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். தனுசுராசிக்காரர்களான நீங்கள் நல்லபல வழிகளில் மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான காரிய தடைகள், சிரமங்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் முழுவதுமாக அடித்து நொறுக்கி வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே சந்திக்கக்கூடிய விதத்தில் அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய தனக்காரரான குரு வாரி வழங்குகிறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை தனுசுராசிக்காரர்களாகிய நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல காலம் பிறக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்த நிகழ்வுகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் கனகச்சிதமாக செம்மையாக செய்து முடித்து வெற்றிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சூழ்நிலைகளையும் பிரம்மாண்டமாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார் குரு. என்பது மட்டுமில்லாமல் குரு தன்னுடைய பார்வைகளால் பல்வேறு இடங்களை பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நிதி சார்ந்த நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் கண்டிப்பாக விலகி பொருளாதார நிலை உயர்வு பெறும். இந்த வாரத்தில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிப்பதற்கு முன்னதாக அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய மூன்றாமிடமான முயற்சி தைரியஸ்தானத்திற்குள் சனியுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி மூன்றாமிடத்தில் பலமாக பிரம்மாண்டமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வாரம் முற்றிலுமாக மூன்றாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக மிகச் சிறப்பான நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். வியாபாரத்துறை, தொழில்துறை ரீதியான விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை நிச்சயமாகவே உடைத்தெறிகிறார் சனி. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சுபவிசேஷங்கள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் இல்லாமல் கைகூடுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு நீங்கள் தற்போது மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான முயற்சிகளும் காரியங்களும் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக கிடைப்பதற்கான அருமையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய சிறுமுயற்சி கூட மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் நிச்சயமாகவே நீக்கி சிறப்பு வாய்ந்த புகழ்பெற்ற நல்ல மாறுதல்களை சந்திக்கக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் வியாபாரம், உத்தியோகம், தொழில்துறை ரீதியான விஷயங்களில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சரியாக இந்த மாதிரியான வாய்ப்புகளை உபயோகப்படுத்திக் கொண்டால் சனியின் அமைப்பால் நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்ற வளர்ச்சி வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியான விஷயங்களிலும் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களையும் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறக்கூடிய விதத்தில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து உண்டு.
அரசியல் ரீதியான விஷயங்களில் மதிநுட்பத்துடன் துல்லியமாக நுணுக்கமாக செயல்படுவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. கல்விக்கு அதிபதியாக புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வியில் அதிரடியான முன்னேற்றங்களை உருவாக்கிக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மற்றொரு சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய வர்த்தகம் மற்றும் தொழில் வளர்ச்சி சிறப்படையக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. கேது பத்தில் பலமாக அமர்ந்திருப்பது மட்டுமில்லாமல் குரு கேதுவை பார்த்து கேதுவை புனிதப்படுத்துவது மட்டுமில்லாமல் பலப்படுத்துகிறார். குரு குரு பத்தாமிடமான தொழில்ஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்காலத்தை பற்றிய அச்சங்கள் விலகக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளை நீங்கள் எளிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த வாரத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுவதால் இந்த நேரத்தில் சுபநிகழ்வுகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் செம்மையாக சிறப்பாக கனகச்சிதமாக கைகூடுவதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எப்படிப்பட்ட சிரமங்களாகவும் சிக்கல்களாகவும் காரிய தடை தாமதங்களாகவும் இருந்தாலும் அவற்றை அடித்து நொறுக்கி பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களையும் நல்ல சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாகவே செவ்வாய் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த வாரத்தை தனுசுராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்திற்கு பூஜைகளை செய்து வழிபடுங்கள்.